ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். குருவின் திருவடி தொட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம். Maars Media நேயர்கள் மட்டுமல்லாமல் நமது சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை நேயர்களுக்கும் தான் சொல்கிறேன், எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறீங்க. வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. சில பேர் வந்து ஜாதகமே இல்லை அப்படின்னா பார்க்குறது கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் date of birth, time of birth, place of birth அனுப்பினா பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஆக்சுவலாக எந்த கிரகங்களும் நகரலை. பூமி தன்னைத்தானே சுழலும் போது எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கிறது. அது உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். படித்த பாமரர்கள், படிக்காத பாமரர்கள், யாராக இருந்தாலுமே தெரியும். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் கிரகங்களோட சுழற்சியை, ஏன்னா நம்ம பூமியில் இருக்கோங்கிறதுனால அதை வச்சு நம்ம பார்க்குறோம், அதை வச்சு நம்ம கணிக்கிறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது காலபுருஷ சக்கர தத்துவத்தின்படி நாலாம் இடமாக கடகராசிக்கு வரப்போகிறார். நாலாம் இடம் அப்படின்னாலே சுகஸ்தானம். கடகம் தாயார், தாயார் வழி வீடு, மனை, வாகனம், சொத்து, சேர்க்கை, அது எல்லாத்துக்கும், பூமி எல்லாத்துக்கும் இந்த நாலாம் இடம் தான் காரணம். முக்கியமாக தாயாரோட ஸ்தானம் அந்த இடம். தாயாரோட இடத்துக்கு தந்தையார் வரப்போகிறார். ஏன்னா இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், தந்தைக்காரகன், அவர் வரப்போகிறார். சாதாரணமே ஆடி ஆவணி ரொம்ப அற்புதமான ஒரு மாதங்கள். ஏன்னா சந்திர பகவானோட இடத்துல சூரிய பகவான், அடுத்தது சூரிய பகவானோட இடத்துலையே சூரிய பகவான், இந்த மாதிரி சூரிய பகவானோட சஞ்சாரம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ஒரு நாட்கள் கடகராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். த்ரீ டேஸ் அப்படின்னாலும் ரொம்ப அற்புதமான ஒரு சஞ்சாரம். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனி பகவானின் பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் எல்லாருமே கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒரு தெளிவான ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கும். தெளிவு இப்போ கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்குல்ல, அங்கங்கே கொஞ்சம் குழப்பங்கள் இப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் மீறி மாறி அற்புதமான ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாரோட மனசுலேயும் ஒரு நிம்மதி இருக்கும். சரி, இந்த கடகம் நாலாம் இடம் ஆடி மாதம் அப்படிங்கும்போது அது என்ன விசேஷம் அப்படின்னா தக்ஷாயணம் ஆரம்பிச்சிடுறது. மகரத்திலிருந்து மிதுனம் வரைக்கும் உத்தராயணம், ஆடி மாதம் ஆரம்பம் தக்ஷணாயனம். தட்சிணாயனம் அப்படின்னா என்னென்னா சூரிய பகவான் தெற்கு நோக்கி போகிறது. இது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவை போடுறேன், பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த கடகராசியில் முப்பத்தி ஓரு நாட்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ராசிநாதன். ராசிநாதன் என்றைக்குமே கைவிட மாட்டார். ஆனால் இருக்கிற இடம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ உங்களோட லக்னம்னு என்ன, ஏன்னா லக்னம் தான் உடம்பு. இந்த உடம்புல எங்கே இருக்கார் அதை பார்க்கணும். அந்த வகையில் உங்களுக்கு ராசிநாதன் சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு அறிவு கொடுத்து, அது மூலமாக ஒரு வருமானத்தை கொடுத்து, ஒரு உயர்வை கொடுத்து எல்லாம் பண்ணார். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிது. பரவாயில்ல, அப்படி இருக்கிறத விட இப்படி பரவாயில்லன்னு. ஆனால் ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு, பரவாயில்லைங்க, ஏதோ ஓடிட்டுருக்கு. பத்தாம் இடத்துல இருக்கிற ஜீவனஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் சில நேரங்களில் சில அனுகூலத்தையும் கொடுத்துட்டு இருக்கார். ஏன்னா இரண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். அதனாலேயே ஓரளவுக்கு உங்களுக்கு வருமானம் வந்துன்னு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வகையில் இவர் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு அயன சயன போகசனம் மோட்சஸ்தானம். மோட்சம் அப்படின்னாலே எல்லாருக்கும் என்னென்னா இறந்து போனால் தான் மோட்சம். ஏன்னா மோட்ச தீபம் ஏற்றுறோம் அப்படிம்பாங்க செத்து போனோன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க. மோட்சம் அப்படின்னா இறந்து போனால் தான் மோட்சம். மோட்சம் அப்படின்னா இறுதின்னு அர்த்தம். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் முடிஞ்சாலே மோட்சம்தான், சந்தோஷம். எந்த ஒரு காரியமும், அதாவது நீங்கள் இப்போ ஒரு வேலை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு பில்டிங் கட்டின்னு இருக்கீங்க, ஒரு நாலு அடுக்கு மாடி, ஒரு அடுக்கு கட்டுற வரைக்கும் ஒன்றும் பெரிய அளவில் உங்களுக்கு எதிர்க்காது, சந்தோஷம். ரெண்டு பரவாயில்ல, மூணு பரவாயில்ல, நாலு முடிஞ்சு அந்த பில்டிங் அப்படி தலை நிமிர்ந்து நிற்கும்போது அதை நீங்கள் பார்க்கும்போது சந்தோஷம். அதுதான் மோட்சம்.
அயனம் சயனம் போகம் பன்னிரெண்டாம் இடமுங்கும்போது இந்த இடமாற்றம் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எங்கே கிரகங்கள் என்ன இருக்குது, என்ன பார்வை இருக்குது, விரையாதிபதி எங்கே இருக்கார், அதெல்லாம் பார்த்தா தான் வெளிநாடு போகிறதா வெளியூர் போகிறதா இல்லை உள்ளுக்குள்ளேயே மேய்க்கிறதா என்ன ஏதுங்கிறதெல்லாம் தெரியும். அந்த வகையில் இப்போ விரயஸ்தானத்தில் இருக்கிறவர் இப்போ செலவை வைக்க போகிறார். அதுதான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் ஜாலியாக சாப்பிட்ணும், அப்படி போகணும் இப்படி போகணும். இந்த இந்த ஃபுட்டு இருக்குது பாருங்க, ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட், அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நிறைய பேர் சாப்பிட்றீங்க, அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த சிம்மராசி அன்பர்கள் அதான் விருப்பப்படுறீங்க, அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றபடி சுப செலவுகள் சில பேருக்கு வரும். சுபகாரிய செலவுகள், வெளியூர் செலவுகள், வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு செலவுகள், உறவுகளுக்காக சில செலவுகள், குழந்தைகளோட கல்வி செலவு, சில பேருக்கு மருத்துவ செலவு, இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வீடு மாற்றணும்னு ரொம்ப நாளாக இருக்கீங்க, சரியாக அமையலை, இப்போ அமையும். அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரலாம். ஆவணி மாதம் குடி போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐந்து எட்டு குடை அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது செலவுகள் சுப செலவுகளாக வந்து சேரும். ஆன்மீக செலவுகள் வந்து சேரும். பிரயாணங்கள் உண்டாகும். ஆன்மீக விஷயங்களுக்காக, குழந்தைகளுக்காக செலவுகள் வரும். அதே மாதிரி உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக சில முக்கிய முன்னேற்பாடுகளை பார்த்துக்கிறதுக்காக சில செலவுகள். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு ஏழு குடை அதிபதி சனீஸ்வர பகவான் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உத்தியோகத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் வரலாம். அது ரொம்ப நாளாக உத்தியோகம் மாற்றிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. சில பேர் வேண்டாம், ஒரே டென்ஷனாக இருக்கும், ஒன்று ரெண்டாவது சம்பள உயர்வு இல்லை, சில முன்னேற்றங்கள் இல்லை, வேண்டாம், இந்த வேறு வேலை பார்க்கலான்னா தாராளமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். அதேமாதிரி இடமாற்றம் இனிமையாக அமையும். ரொம்ப நாள் அந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கல்வித்துறையிலெல்லாம் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றின்னு இருப்பாங்க. அதெல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு அந்த மாறுதல் கிடைக்கும். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் மூலமாக சில செலவுகள், எப்படின்னா அவங்களோட பசங்களுக்கு திடீர்னு கல்யாணம் நிச்சயம் ஆகும், அப்போ நீங்கள் போயிட்டு வரணும்ல, அந்த செலவுகள்லாம் வரும். ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். இந்த புதன்னாலே உங்களுக்கு சூப்பர் தான். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, லாபாதிபதி, அவரோட நட்சத்திர காலான ஆயில்யத்தில் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு வருமானம் வரும், அதற்குண்டான செலவுகளும் வரும். இல்லை இப்படி கூட வச்சுக்கலாம், ஒரு செலவு வரும், அதை மீட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு வருமானம் வரும். அதேமாரி இந்த நேரத்தில் வாக்குறுதிகள்லாம் ஓரளவுக்கு நிறைவேற்றக்கூடிய ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். லாபங்கள் வந்து சேரும். எடுக்கிற காரியங்கள் மூலமாக சில செலவுகள் இருந்தாலும் அது உங்களுக்கு இனிமையான செலவுகளாக அமைந்து ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும்.
எடுக்கிற இதெல்லாம் தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் வந்து ரொம்ப நாளாக திட்டம் போட்டீங்க, ஒரு பெரிய லெவலில் பண்ணலாம் அப்படின்னு நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு. இல்லைன்னா சில பேர் வந்து இப்போ ஹோட்டல் தொழிலில் இருக்கீங்க, ஒரு ஹோட்டல் வச்சு நல்லா நடத்திட்டீங்க, அது நல்லா போயிட்டுருக்கு, சரி ஒரு இது ஆரம்பிக்கலாம், ஒரு பிரான்ச்சு இந்த பக்கம் ஒன்று ஆரம்பிக்கலாம், அந்த பக்கம் ஒன்று ஆரம்பிக்கலாம், அந்த ஊரில் ஆரம்பிக்கலாம், இல்லை அந்த நாட்டில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, ஒரு முன்னேற்றம். அதேமாதிரி அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு முன்னேற்றம் வரும். அரசியல்வாதிகள் கேட்கவே வேணாம், புதிய பதவிகள் பொறுப்புகள் கிடைக்கும். சிம்மராசியைச் சேர்ந்த கலைத்துறை அன்பர்களுக்கு இப்போ வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் வெளியூர் பிரயாணம் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, என்ன பண்ணினா விசேஷம்? ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆறு ஏழு காலையில் சூரிய ஹோரையில் கோதுமை தானம் பண்ணுங்க. சூரிய பகவான் நினச்சிட்டு எவ்வளோ வேணாலும் உங்களோட சக்திக்கு உட்பட்டது, உங்களோட சக்திக்கு உட்பட்டது நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆக இந்த கோதுமை தானம் பண்ண பண்ண உங்களுக்கு இந்த விரயராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிநாதன் முப்பத்தி ஒரு நாட்களும் ஒரு அற்புதமான சில முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.